Hi my dear beautiful peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, வாலிப பெண்களே, இளைஞர்களே, வணக்கம். ஆமாம், நாஸ்ட்ராமஸ் பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன்ப்பா. ஒன்று ரெண்டுலாம் இல்லை, ஏகப்பட்ட. நான் ஒரு ஒம்பது வருஷமாக போட்டுனுக்கிறேன் நாஸ்ட்ராமஸ் பற்றி. பாபா வாங்கிய பற்றி நான் அவ்வளோ போட மாட்டேன். பட் அவங்க ஹிஸ்ட்ரிலாம் எனக்கு தெரியும். அவங்க பல்கேரியாவா, பல்கேரியா ரஷ்யா பக்கத்தில், எஸ் I think, ஆமாம் பல்கேரியா I think. அந்த அந்த சூறாவளி இதில் வந்துட்டு கண்ணு போயிடுச்சு. பட் அவங்க வந்து ஆமாம் ஆமாம் அவங்களே வந்து அதை பார்த்துட்டு யாரை பார்த்துட்டு எந்த நோட்ஸ் எடுத்துகிட்டு அவங்களும் செஞ்சுரிஸ்ன்னு ஒன்று இருக்குது இல்லை. ஆமாம், ஆயிரத்தி ஐநூற்றி ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி மூணு டு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு நஸ்டாமஸுடைய அந்த காலகட்டங்கள். That means ஒரு ஐநூறு அறநூறு வருடங்களுக்கு முன்பு அவருடைய அந்த செஞ்சுரிஸ், அந்த செய்யுள் இருக்குல்ல, ஆமாம், அதில் வந்து தான் அவங்களும் எடுத்து பேசியிருப்பாங்க. நான் ஏன்னா because அப்படியே மேட்ச் ஆகணும். பார்த்துருக்கேன் நிறைய விஷயங்கள் அப்படி தான். யார் தான் ஆமாம். அப்போ நான் ஏகப்பட்ட விஷயங்கள் சாக்ரட்டிஸுக்கிட்டேருந்து எடுத்து நான் பேசுகிறது இல்லையா? என்ன சொந்தமாக பேசுகிறேன்? சொந்தமாக எனக்கு என்ன மயிர் அறிவு இருக்குது? எனக்கு மயிர் தான் இருக்குது, அறிவு கிடையாது. புரியுதா? அங்கே கேள்விப்பட்டது, இங்கே கேள்விப்பட்டது, இங்கே பார்த்தது, அப்புறம் ஊரெல்லாம் பொறுக்குனது, அங்கே பார்த்த அனுபவங்கள், அதெல்லாம் நம்ம வந்து சொல்கிறோம். பட் நான் எப்போவுமே உண்மையை சொல்லுவேன். அதுதான் ஒன்று. மற்றவங்களுக்கும் எனக்கும் உள்ள ஒரே ஒரு வித்தியாசம், நான் உண்மையை பேசுவேன். மற்றவன் எல்லாம் பொய்யே பேசின்னு இருப்பான். நான் எவ்வளோ என் வாழ்க்கையில் எவ்வளோ பேரை வந்து நிறைய பேர் எனக்கு சொல்லுவாங்க. நான் பேசிக்காக நான் ஒரு சினிமாக்காரன் சின்ன வயசுலேருந்தே. பட்டு நான் சொல்லுவேன், நான் சினிமாவுக்கு நான் என்ன செஞ்சேன், நான் சினிமாவுக்கு ஒன்றுமே சொல்லலையே. சொல்ல போனால் எல்லாரையும் திட்டுவேன், அவ்வளோதான். எல்லாரையும் திட்டுவேன். திட்டலைன்னா எனக்கு தூக்கம் வராது. இப்போ கூட திட்டிகிட்டு தானே இருக்கிறேன். காலையில் கூட நாலு பேரை திட்டிகிட்டு தான் வந்தேன் டீ கடையில். நமக்கு அது திட்டணும், திட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். திட்டணும், கண்டிக்கணும். ஒரு தகப்பன், நல்ல தகப்பன் திட்டுவான், கண்டிப்பான், புத்திமதிகள் சொல்வான், அறிவுரைகள் சொல்வான், கருத்துக்கள் சொல்வான். அதனால் அவன் சமுதாயத்தில் ஒதுக்கப்படுவான். எந்த ஒரு நல்லவனும் ஒதுக்கப்படுவான். எந்த ஒரு கெட்டவனும் ரக்க கட்டிட்டு பார்ப்பான். எம்ஜி ராமச்சந்திரன் பாட்டில் ஒன்று இருக்குது, எல்லாம் தெரிஞ்சவன் மூலையில் முடங்கி போய் கிடக்கிறான், ஒன்றுமே தெரியாதவன் ரெக்க கட்டி பறக்கிறான்னு. என்ன இருந்தாலும் உயர உயர பறந்தாலும் ஊர்குருவி ஊர்குருவி தான். அது ஒரு நாளைக்கும் பருந்தாக முடியாது. அதனால் பார்த்துக்குங்க, வாழ்க்கை வந்து ரொம்ப அற்புதமானது. சின்ன பிள்ளைங்கள் தான் சொல்கிற டூ கே கிட்ஸ், அப்புறம் இந்த இவங்கெல்லாம் குடிச்சிட்டு தண்ணியை போட்டு, ஆமாம், உன் அப்பா உன் அப்பனும் ஆத்தாலும் கட்சிக்காரங்க சூழ்நிலை சேர்ந்து எல்லாம் ஒரு பாட்டு. அடுத்த வீடியோ தயவு செஞ்சு பாரு, அடுத்த வீடியோ ம் முக்கியமான வீடியோ. அடுத்த வீடியோ இந்த செத்து போனவனுங்கெல்லாம் வந்து வச்சு ரொம்ப நாளாக வாழ்ந்துன்னு இருந்தானுங்க. செத்து போனவனுங்களை அதான்ப்பா ஓட்டு சத்தம் ஓட்டெல்லாம் கட்சிக்காரனுங்க அதிமுகவும் திமுகவும் அவனுங்களுக்கு இது ஒரு முடிவு நாள்.